ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது தலைப்பு, வேத வித்தை வளரவும் வழி. வேத வித்யாபியாசமே ஸ்வயம்பாகத்தால் வளரும். இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்று தோன்றலாம். சொல்கிறேன். வடக்கே நான் போயிருக்கும்போது பார்த்திருக்கிறேன். ஒரிசா, பெங்கால், யூபி முதலிய இடங்களில் நம்மூர் மாதிரி வேத பாடசாலை என்றில்லாவிட்டாலும் சமஸ்கிருத பாடசாலை என்று இருக்கும். நம்மூரில் தமிழ்நாட்டில் மொத்தம் ஏதாவது முப்பது நாற்பது பாடசாலைகள் நல்ல ஸ்ட்ரெங்தோடு இருக்குமா என்கிறதே சந்தேகமாயிருக்க, அங்கேயெல்லாம் இப்படிப்பட்ட சமஸ்கிருத பாடசாலைகள் நூற்று கணக்கில் இருந்தன. பாடசாலை என்பதை அங்கே டோல் என்பார்கள். இந்த விஷயத்தில் ரொம்ப பேக்வர்டாக இருக்கும் என்று நாம் நினைக்கிற அஸ்ஸாமிலேயே சுமார் இருநூறு டோல் இருக்கிறதென்று கவர்னர் சொன்னார். இதிலே இன்னும் வேடிக்கை என்னவென்றால், நம் பாடசாலைகளுக்கு நிறைய மூலதனம் இருக்கிறார் போலவும் வடக்கத்தி பாடசாலைகளுக்கு கிடையாது. ஆச்சாரம் சம்பிரதாயம் என்பதிலெல்லாம் நாம் தான் ரொம்ப மேல் என்று நாம் நினைத்து கொண்டிருந்த போதிலும் நம் பக்கத்தில் நிறைய மூலதனம் இருந்தும் வேத பாடசாலைகள் தினக்கிரமேன க்ஷீணித்து போகிறதேன்? வடக்கே இத்தனை டோல்கள் இப்படி நல்ல ஸ்ட்ரெங்தோடு இருப்பது ஏன் என்று எனக்கு ரொம்ப நாள் புரியாமல் இருந்தது. அப்புறம்தான் அவர்களையே கேட்டதில் புரிந்தது. மூலதனம் இல்லை என்கிறீர்கள், இத்தனை மாணவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டேன். மாணவர்கள் இருப்பதற்கு மூலதனம் என்னத்துக்கு என்று எதிர்கேள்வி கேட்டார்கள். ஃப்ரீயாக சாப்பாடாவது போட்டால்தானே வித்தியார்த்திகள் சேர்வார்கள் என்றேன். ஆமாம், சாப்பாடு போட வேண்டியதுதான், அதற்கு மூலதனம் வைப்பானேன்? கிரானாக்கார பனியாவோ மார்வாரியோ இருக்கிறான். கிரானா என்றால் பலசரக்கு கடை. சமஸ்கிருதம் படிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு பசங்கள் போய் கேட்டால் அவன் ஆட்டாமாவும் மக்கனும் கொடுத்து விடுகிறான். மக்கன் என்றால் வெண்ணெய். அந்தந்த மாணவனே அந்த மாவை பிசைந்து தவாவிலே போட்டு சுட்டு ரொட்டி பண்ணி தின்று கொள்கிறான். அவ்வளவுதானே, மக்கன் கிடைக்காவிட்டால் கூட சரி. அப்படியே நெய்யும் இல்லாமல் சுக்கான் ரொட்டியாக வாட்டி தின்று விடுவது எங்களுக்கு பழக்கம்தான்.
தவா கூட வேண்டுமென்பதில்லை. ரொட்டி மாவுருண்டையையே கொஞ்சம் தட்டி அப்படியே சுள்ளியிலே போட்டுவிட்டால் அது உப்பிக்கொண்டு வெந்துவிடும். அதை எடுத்து தின்பதும் வழக்கம்தான். கொஞ்சம் ஜாஸ்தி வசதி இருந்தால் பருப்பை வேக வைத்து ஒரு டாலும் பண்ணி கொண்டு விடுவோம். எத்தனையோ கிரானாக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு கடைக்காரனும் ஒரு பையனுக்கு மாவு முதலானது கொடுக்க யோசிப்பதில்லை என்று ரொம்பவும் சிம்பிளாக சொல்லிவிட்டார்கள். இங்கே நம்மூரிலானால் பாடசாலை வைக்கிறோம் என்றால் உக்ரானம், வெங்கலப்பானை, வானலி, அண்டா குண்டான், அரிசி மூட்டை, புளிப்பானை, அப்புறம் அஞ்சரை பெட்டி இத்தியாதி வேண்டியிருக்கின்றன. நிர்வாகம் பண்ண மணியக்காரன், காவலுக்கு ஆள், இதெல்லாம் வேறே. எத்தனைதான் மூலதனம் இருந்தாலும் இப்போதிருக்கிற இன்ஃப்ளேஷனிலும் விலைவாசி நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டிருப்பதிலும் சாப்பாட்டு செலவுக்கே கட்டமாட்டேன் என்று ஆகிறது. அப்புறந்தானே வாத்தியார் சம்பளம், பசங்களுக்கு ஸ்டைபண்ட் இதெல்லாம். இந்த காரணத்தால் தான் பாடசாலைகளையே மூட வேண்டி இருக்கிறது. அவர்கள் சொன்னதிலிருந்துதான் ஓஹோ, தட்சிணத்தில் வேத வித்யை க்ஷீணித்துப் போகிறதற்கே நம்முடைய அஞ்சரை பெட்டி சமையல்தான் காரணமா? நாக்கு ருசிக்காகவா நம் மதத்தின் வேறான வேதத்தை அறுத்திருக்கிறோம் என்று தெரிந்தது. இத்தனை தினுசு காரமும் புளிப்புமாகச் சாப்பிட்டாலே பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டியவனுக்கு நல்லதில்லை. நீயே சமைத்து சாப்பிட்டுக்கொள் என்று விட்டுவிட்டால் அவன் இந்த அஞ்சரை பெட்டி ஆபீஸ் நடத்தவே மாட்டான். படிக்கணும், அனுஷ்டானம் பண்ணணும் என்பதால் அவனாகவே வடக்கே செய்கிற மாதிரி ஏதோ ஒரு தினுசு இரண்டு தினுசு லேசான ஆகாரமாக சத்துவ பிரதானமானதாக பண்ணி சாப்பிட்டுவிட்டு திருப்தியாய் இருந்து விடுவான். பாடசாலைக்கு பெரிய மூலதனம் வேண்டாம் என்றால் வேத வித்யையும் தன்னால் இப்போதிருப்பதை விட நன்றாக வளரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.